ஹாய் கைஸ், பண்டைய வரலாறுலேருந்து லேட்டஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். கொஷின் நம்பர் 1, பொன் மற்றும் வெள்ளி காசுகள் இரண்டையும் முதன் முதலில் வெளியிட்ட சோழ அரசர் யார்? உத்தம சோழன். கொஷின் நம்பர் 2, நாயுடுபேட்டை அருகே உள்ள மல்லம் கல்வெட்டில் காணப்படும் நவகண்டம் வழக்கத்தை குறிக்கும் கல்வெட்டை வெளியிட்ட பல்லவ மன்னர் யார்? கம்பவர்மன். கொஷின் நம்பர் 3, மிக பழமையான நடராஜர் புதைப்பு சிற்பம் எந்த குடவரை கோயிலில் காணப்படுகிறது? சேவல்பட்டி. கொஷின் நம்பர் 4, புகழ்பெற்ற கங்காதரர் சிற்பம் எந்த குடவரை கோயிலில் உள்ளது? திருச்சிராப்பள்ளி. கொஷின் நம்பர் 5, சிலப்பதிகாரம் குறிப்பிடும் நடன வடிவிலான முருகன் உள்ள இடம்? திருமலை. கொஷின் நம்பர் 6, சிறிய லெய்டன் செப்பு பட்டயத்தை வெளியிட்டவர் யார்? முதலாம் குலோத்துங்கன். கொஷின் நம்பர் 7, தாமோதரன் என்பது யாருடைய வேறு பெயர்? விஷ்ணு. கொஷின் நம்பர் 8, மாமண்டூரில் உள்ள சித்திரமேக தடாகம் என்னும் ஏரியை வெட்டிய பல்லவ மன்னர் யார்? முதலாம் மகேந்திரவர்மன். கொஷின் நம்பர் 9, கல்வெட்டில் ஆதுலர் சாலை என்னும் சொல் எதை குறிக்கிறது? மருத்துவமனை. கொஷின் நம்பர் 10, பல்லவர் மற்றும் மேற்கு சாளுக்கிய அரசுகளின் இயல்பான எல்லையாக எந்த ஆறு விளங்கியது? துங்கபத்திரை. கொஷின் நம்பர் 11, தரங்க வடிவமுடைய போதிகை யார் கட்டிய கோயில்களில் பொதுவாக காணும் அமைப்பாகும்? பல்லவர்கள். கொஷின் நம்பர் 12, கலிங்கத்து பரணி என்னும் இலக்கிய நூல் எந்த சோழ மன்னனின் படையெடுப்பு வெற்றிகளை புகழ்கிறது? முதலாம் குலோத்துங்கன்.